மிக முக்கியமாக நம்முடைய ராமநாதபுரம் தொகுதியில் அன்றாட பிரச்சனையாக இருப்பது மீனவர்கள் தொடர்பான பிரச்சனை. ராமேஸ்வரம் மீனவர்கள் இருபத்தி எட்டாவது தினமாக தங்களுடைய வேலை நிறுத்தத்தை தொடர்கிறார்கள். இதுபோல் அருகில் இருக்கக்கூடிய புதுக்கோட்டை மாவட்டத்திலும் தொடர்ந்து மீனவர்கள் போராட்டத்தை நடத்தி வருகிறார்கள். நேற்றைய தினம் கூட ஜெகதாப்பட்டினத்திலிருந்து மீன்பிடிக்க சென்ற மீனவர்கள் இலங்கை கடற்படையினரால் காட்டுமிராண்டித்தனமான தாக்குதலுக்கு இலக்காகி இருக்கிறார்கள். புதிதாக மத்தியிலே திரு நரேந்திர மோடி அவர்கள் தலைமையிலே ஆட்சி வந்த பிறகு சுமார் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட மீனவர்கள் கைது செய்யப்பட்டு விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் அதே நேரத்தில் நம்முடைய தமிழகத்தைச் சேர்ந்த, குறிப்பாக மிக அதிகமாக நம்முடைய ராமநாதபுரம் தொகுதியைச் சேர்ந்த அறுபத்தி ரெண்டு படகுகள் இன்னும் விடுவிக்காத ஒரு சூழலில் உள்ள நிலவரம் நம் அனைவருக்கும் தெரிந்தது. இதில் குறிப்பாக திரு நரேந்திர மோடி அவர்கள் பிரதமராக பதவியேற்கும் போது இலங்கை அதிபர் ராஜபக்சேவுக்கும் அழைப்பு விடுத்தார். அதே போல பாகிஸ்தான் பிரதமர் நவாஸ் ஷெரீஃபுக்கும் அழைப்பு விடுத்தார். ராஜபக்சே பிரதமருடைய அழைப்பை ஏற்று ஒரு அறிவிப்பை செய்தார். இலங்கை சிறையில் இருக்கக்கூடிய தமிழக மீனவர்கள் விடுவிக்கப்படுவார்கள் என்றுதான் அந்த அழை அந்த அறிவிப்பு. அப்போது இலங்கை சிறையில் புதிதாக தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிக்கு வந்த நேரத்தில் இலங்கை சிறையில் தமிழகத்தைச் சேர்ந்த நம்முடைய தங்கச்சி மடத்தைச் சேர்ந்த ஐந்து மீனவர்களை தவிர வேறு யாரும் இலங்கை சிறையில் இருக்கவில்லை. இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு நவம்பர் மாதம் கைது செய்யப்பட்ட ஐந்து மீனவர்கள் மட்டும்தான் தமிழக இந்திய மீனவர்கள், தமிழக மீனவர்கள் இலங்கை சிறையில் இருந்தாங்க. அப்போ நல்லெண்ணத்தின் அடிப்படையில் இந்த மீனவர்கள் விடுவிக்கப்படுவார்கள் என்ற அறிவிப்பை இலங்கை அதிபர் ராஜபக்சே செய்தபோது நம்முடைய பாம்பன் தங்கச்சி மடம் பகுதியில் உள்ள மீனவர்கள் நீண்ட நாட்களாக சிறையில் இருக்கக்கூடிய இந்த ஐந்து தங்கச்சி மடம் மீனவர்களும் விடுதலை ஆவார்கள் என்று பட்டாசு வெடித்து தங்களுடைய ஆரவாரத்தை, மகிழ்ச்சியை தெரியப்படுத்தினார்கள். ஆனால் இன்றைய தினம் வரை இந்த ஐந்து மீனவர்களும் விடுவிக்கப்படவில்லை என்பது ஒரு செய்தி.